வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு ஆழமான வித்தியாசமான ஒரு புத்தகத்துக்குள்ள போக போறோம்.
ஆமா.
சுவாமி ஸ்ரீ யுக்தேஷ்வர் கிரி எழுதின த ஹோலி சயின்ஸ், தமிழ்ல வந்து கைவல்ய தர்ஷனம். நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
இது உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். இது வெறும் ஆன்மீக புத்தகம்னு மட்டும் சொல்லிட முடியாது. இதுக்குள்ள அண்டவியல் இருக்கு, மனித பரிணாமம் பத்தி பேசுது, ஏன் வரலாறு கூட வருது.
ஆமா, ரொம்ப ரொம்ப தனித்துவமான ஒரு படைப்பு இது. சொல்ல போனா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல மகாவதார் பாபாஜியோட ஒரு தூண்டுதலால எழுதப்பட்டதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, அப்படியா?
இதோட முக்கிய நோக்கமே பாத்தீங்கன்னா, உலகத்துல இருக்கிற பல மதங்களுக்கும் பின்னால ஒரு அடிப்படை ஒற்றுமை இருக்கு பாருங்க, அதை வெளிக்காட்டுறது தான்.
சரி சரி.
குறிப்பா நம்ம இந்து மதத்தோட சாங்கிய தத்துவத்துக்கும் பைபிளோட அந்த வெளிப்படுத்தல் புத்தகம் ரெவலேஷன்ஸ் அதுக்கும் உள்ள சில ஆச்சரியமான இணைப்புகளை ஸ்ரீ யுக்தேஸ்வர் இதுல சுட்டி காட்டுறார்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ நம்ம இந்த ஆழமான அலசலோட நோக்கம் என்னவா இருக்கும்? ஸ்ரீ யுக்தேஸ்வரோட பார்வைகளை, குறிப்பா அந்த யுக சுழற்சி கணக்கீடு,
ஆமா, அது முக்கியம்.
அப்புறம் படைப்பு, மனிதனோட இலக்கு, இதையெல்லாம் பத்தின அவரோட சிந்தனைகளை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது இல்லையா?
கரெக்ட்.
அந்த யுக கணக்கீடு பத்தி நிறைய பேர் பேசுறத கேட்டிருக்கேன். அப்படி என்ன அதுல ஸ்பெஷல்?
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி அந்த யுக கணக்கீடு தான் இந்த புத்தகத்தோட ஒரு மைய புள்ளினே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஆசிரியரை பத்தி ரொம்ப சின்னதா ஒரு அறிமுகம்.
சொல்லுங்க.
ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி, அவரோட இயற்பெயர் வந்து பிரியாநாத் கரார். இவரோட குரு லாஹிரி மகாசேயர்.
ம்.
அவரோட குரு தான் மகாவதார் பாபாஜி. அந்த குரு பரம்பரை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல அலகாபாத்ல கும்பமேளா நடக்கும்போது பாபாஜியை இவர் சந்திச்சதாகவும், அப்போதான் இந்த மாதிரி ஒரு நூலை எழுதணும்னு தனக்கு ஒரு கட்டளை வந்ததாகவும் அவர் சொல்றார்.
ஓ.
பரமஹம்ச யோகானந்தரோட முன்னுரையில கூட இத பத்தி இருக்கு.
சரி, அப்போ நேரடியா அந்த யுக கணக்கீட்டுக்கே போயிடலாம். நாம பொதுவா கேட்கறது கலியுகம்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் அப்படின்னு.
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா ஸ்ரீ யுக்தேஸ்வரோட கணக்கு இதுல இருந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்குமே.
ஆமா, ரொம்ப ரொம்ப வித்தியாசம். ஸ்ரீ யுக்தேஸ்வரோட கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, நம்ம சூரியன் இருக்கே, அதுக்கு ஒரு இரட்டை நட்சத்திரம், டியூவல் ஸ்டார் இருக்குதாம்.
இரட்டை நட்சத்திரமா?
ஆமா, அந்த இரட்டை நட்சத்திரத்தை நம்ம சூரியன் ஒரு இருபத்தி நாலாயிரம் வருஷத்துல சுத்தி வருது.
ஓஹோ.
இந்த ஒட்டுமொத்த சிஸ்டமும் பிரபஞ்சத்தோட ஒரு மாபெரும் மையம். அதுக்கு பேரு விஷ்ணு நாபி அல்லது பிரம்மான்னு சொல்றார். அதை நோக்கியும் அதிலிருந்து விலகியும் போகுதாம்.
சரி.
இந்த இருபத்தி நாலாயிரம் வருட சுழற்சி தான் நம்ம பூமியில யுக மாற்றங்களை கொண்டு வருதுன்னு அவர் சொல்றார்.
இருபத்தி நாலாயிரம் வருஷமா? அப்ப அந்த நாலு லட்சத்து சொச்சம் கணக்கு அது என்னாச்சு?
ஸ்ரீ யுக்தேஸ்வர் ரொம்ப தைரியமா சொல்ற விஷயம், அந்த நீண்ட கணக்கீடு ஒரு வரலாற்று பிழைங்கிறது தான்.
அப்படியா?
அவர் விளக்கத்தின்படி உண்மையான கலியுகம் வெறும் ஆயிரத்தி இருநூறு வருஷம்தானா. அது கிபி நானூத்தி தொண்ணூத்தொம்போதுலயே முடிஞ்சிருக்கணும்.
நானூத்தி தொண்ணூத்தொன்பதுலையா?
ஆமா. ஆனா அந்த காலத்துல இருந்த அறிஞர்கள் ஐயையோ கலியுகம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னா மக்கள் பயந்துடுவாங்களே நினைச்சு அந்த ஆயிரத்தி இருநூறு பூமி வருஷத்தை ஆயிரத்தி இருநூறு தெய்வ வருடங்கள்னு மாத்திட்டாங்களாம்.
ம். ஓ, தெய்வ வருஷம்.
ஆமா. அப்புறம் அந்த தெய்வ வருஷத்தை முன்னூத்தி அறுபதால பெருக்கி கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பூமி வருஷங்கள்னு ஒரு பெரிய கணக்கை உருவாக்கிட்டாங்கன்னு அவர் குற்றம் சாட்டுறார்.
அடங்கப்பா.
இது ராஜா பரீட்சித் காலத்துல நடந்திருக்கலாம்னு ஒரு குறிப்பு சொல்றார்.
இது உண்மையிலே ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கே. அப்போ ஸ்ரீ யுக்தேஸ்வரோட கணக்குப்படி யுகங்களோட கால அளவு எப்படி பிரியுது?
அந்த இருபத்தி நாலாயிரம் வருஷ சுழற்சிய அவர் ரெண்டா பிரிக்கிறாரு.
சரி.
ஒன்னு வந்து பன்னெண்டாயிரம் வருஷ ஏறு வரிசை காலம், அதாவது அசெண்டிங் ஆர்க்.
இன்னொன்னு பன்னெண்டாயிரம் வருஷ இறங்கு வரிசை காலம், டிசெண்டிங் ஆர்க்.
இந்த ஒவ்வொரு பன்னெண்டாயிரம் வருஷ வளைவுக்குள்ளயும் நாலு யுகங்கள் வருது, சந்திகள்னு சொல்ற இடைப்பட்ட காலத்தையும் சேர்த்து. கலியுகம் ஆயிரத்தி இருநூறு வருஷம்.
வெறும் ஆயிரத்தி இருநூறு.
ஆமா. துவாபர யுகம் ரெண்டாயிரத்தி நானூறு வருஷம், திரேதா யுகம் மூவாயிரத்தி அறுநூறு வருஷம், சத்திய யுகம் நாலாயிரத்தி எட்நூறு வருஷம்.
ஓ, அப்ப இதெல்லாத்தையும் கூட்டினா?
ஆமா, கூட்டினா சரியா பன்னெண்டாயிரம் வருஷம் வரும். ஏறும் போதும் இதே கால அளவு தான், இறங்கும் போதும் இதே கால அளவு தான். மொத்தம் இருபத்தி நாலாயிரம்.
இந்த யுகங்களுக்கும் மனுஷனோட அறிவு நிலைக்கும், அதாவது தர்மத்துக்கும் என்ன தொடர்புன்னு சொல்றார். இதுதானே ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நேரடி தொடர்பு இருக்கு. இது வெறும் கேலண்டர் கணக்கில்ல, மனிதனோட கூட்டு மனப்பான்மை, அவனோட அறிவு எந்த நிலையில இருக்குங்கிறத காட்டுது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்ப பாருங்க, கலியுகத்துல மனுஷனோட அறிவு வெறும் கண்ணுக்கு தெரியற ஸ்தூல பொருட்கள், கிராஸ் மேட்டரை மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மேல யோசிக்க முடியாது.
சரி.
அதுவே துவாபர யுகம் வரும்போது அறிவு கொஞ்சம் முன்னேறும். ஸ்தூலத்துக்கு பின்னால இருக்கிற சூக்ஷ்மமான விஷயங்கள், அதாவது மின்சாரங்கள்னு ஒரு சொல்றாரு.
ஃபைனர் எனர்ஜிஸ் மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி சூக்ஷ்ம சக்திகள், அதோட குணங்கள், இதையெல்லாம் புரிஞ்சுக்கிற திறன் வளரும்.
அப்போ திரேதா யுகம்.
திரேதா யுகத்துல இன்னும் நுட்பமா போகும் அறிவு. தெய்வீக காந்த சக்தி, டிவைன் மேக்னெட்டிசம், அதாவது நம்ம சிந்தன சக்தியோட மூலத்தையே புரிஞ்சுக்கிற அளவுக்கு திறன் வரும்.
ஓ.
கடைசியா சத்திய யுகத்துல முழுமையான மெய்ஞானம், அதாவது அந்த பிரம்மம்னா என்னன்னு உணர்ற நிலை வரைக்கும் அறிவு உச்சத்துக்கு போகும்.
அவர் இந்த புத்தகத்தை எழுதினப்போ, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல நாம எந்த யுகத்துல இருந்ததா சொன்னாரு? இப்போ நாம எங்க இருக்கோம்?
அவரோட கணக்குப்படி கிபி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஏறுவரிசை கலியுகம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி இருநூறு வருஷம் சந்தி காலம்.
சந்தி காலம்னா?
ரெண்டு யுகங்களுக்கு நடுவுல வர்ற ஒரு டிரான்சிஷன் பீரியட் மாதிரி. அந்த சந்தி முடிஞ்சு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குல ஏறுவரிசை துவாபர யுகம் ஆரம்பிச்சது.
ஓ.
அப்போ ஆயிரத்தி எழுநூறுல.
ஆமா. அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல புத்தகம் எழுதும்போது நாம ஏறுவரிசை துவாபர யுகத்தோட நூத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷத்துல இருந்தோம்.
அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
இப்போ நாம ஏறுவரிசை துவாபர யுகத்துல சுமார் முன்னூத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல இருக்கோம்.
ஆக நாம சூட்சும சக்திகளை புரிஞ்சுக்கிற யுகத்துல இருக்கோம். இது அவர் சொல்ற அந்த அறிவியல் முன்னேற்றங்களோட பொருந்துதா?
ஆமா, அது அவர் ரொம்ப முக்கியமா சுட்டி காட்டுறாரு. பாருங்க, துவாபர யுகம் ஆரம்பிச்சது கிபி ஆயிரத்தி எழுநூறுல.
ஆமா.
அந்த காலகட்டத்துல தான் அறிவியல்ல பெரிய பாய்ச்சல். கில்பர்ட் வந்து காந்தவியலை பத்தி பேசுறாரு. கெப்லர் கிரக விதிகளை சொல்றாரு. கலீலியோ டெலஸ்கோப் கண்டுபிடிக்கிறாரு. நியூட்டன் ஈர்ப்பு விதிய சொல்றாரு.
ஆமா ஆமா நீராவி இயந்திரம், மின்சாரம் எல்லாம் அந்த டைம் தான்.
கரெக்ட். ஸ்தூல பொருளுக்கு பின்னால இருக்கிற சக்திகளை மனுஷன் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சதோட நேரடி அடையாளம் இதுதான் அவர் வாதிடுறார். விஸ்வ கணக்கீடுன்னு சொல்றோமே, பிரெசெஷன் ஆஃப் the equinox, அதையும் தன்னோட கணக்கீட்டுக்கு ஒரு ஆதாரமா அவர் காட்டுறார்.
ஆமா. இது நிஜமாவே ரொம்ப யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம். உலகத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. சரி, இந்த யுக சுழற்சி ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
படைப்பை பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
ம்
முதல் அத்தியாயம் வேதம் பத்தி தானே?
ஆமா, இது வந்து பரபிரம்மத்திலிருந்து ஆரம்பிக்குது. சூத்திரம் ஒன் என்ன சொல்லுதுன்னா, பரம்பொருள் சத் மட்டும்தான் உண்மை. அது நித்தியமானது, முழுமையானது, ஆதி அந்தம் இல்லாதது, ஒன்னே ஒன்னு, பிரிக்க முடியாதது. அதிலிருந்து தான் மத்ததெல்லாம் தோன்றுது.
எப்படி தோன்றுது?
அந்த பரம்பொருள்ல இருந்து ஓம் அப்படிங்கிற ஒரு ஒளி மூலமா பிரகிருதி, அதாவது இயற்கை அல்லது படைப்பு சக்தி வெளிப்படுது.
ஓம், பிரணவம்.
ஆமா, அதேதான். பிரணவம், வேர்ட், ஆமன் எல்லாம் ஒண்ணுதான் அவர் சொல்றார். இந்த ஓம் ஒளிதான் காலம், தேசம், இடம், அப்புறம் அணு, அதாவது படைப்பின் மூல அதிர்வு, இது எல்லாத்தையும் தோற்றுவிக்குது. இது சூத்திரம் த்ரீ.
பைபிளோட கூட ஒப்பிடுறான்னு சொன்னீங்களே.
ஆமா, இந்த ஓம் அல்லது வார்த்தைய பைபிள்ல யோவான் ஒன் ஒன் இருக்குல்ல, ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆமா.
அதோடவும் வெளிப்படுத்தல் த்ரீ ஃபோர்டீன்ல வர்ற ஆமன் என்பவர் அப்படிங்கிற வரியோடவும் அவர் ஒப்பிட்டு பேசுறாரு.
இங்க அணுன்னு சொல்றாரே, அது நம்ம சயின்ஸ்ல படிக்கிற ஆட்டமா?
இல்ல இல்ல, இது வந்து படைப்போட மிக மிக நுண்ணிய அதிர்வு துகள்கள் மாதிரி. இந்த அணுக்கள் தான் ஒட்டுமொத்தமா சேர்ந்தா மாயை, அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றம்.
ஓ.
அதுவே தனித்தனியா இருக்கும்போது அவித்யா, அதாவது தனிப்பட்ட மனிதனோட அறியாமை. இது சூத்திரம் ஃபோர். இந்த அணுக்கள் மேல பிரம்மத்தோட பிரதிபலிப்பான புருஷன், அதாவது ஆன்மா படும்போதுதான் படைப்பு விரிய ஆரம்பிக்குது.
இதுக்கப்புறம் எப்படி மனம், புத்தி இதெல்லாம் வருது?
அந்த ஆன்மாவோட புருஷன் ஈர்ப்பு சக்தி காரணமா அந்த அணுக்கள்ல இருந்து சித்தம் உருவாகுது. சித்தம்னா மனசோட அடிப்படை பொருள், நம்மளோட இதயம்னு வச்சுக்கலாம்.
சரி.
அதுல இருந்து புத்தி, பகுத்தறிவு, அப்புறம் மனஸ், புலன்களோட சேர்ந்த மனம், கடைசியா அகங்காரம், நான் என்கிற உணர்வு, ஈகோ உருவாகுது. இது சூத்திரம் ஆறு. இதுதான் நம்மளோட அந்தக்கரணம், உள்கருவிகள்.
சூப்பரா இருக்கு.
நம்ம உடல்கள் பத்தி என்ன சொல்றார்? ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல்னு நாம நிறைய கேக்குறோமே.
ஆமா ஆமா, அதையும் சொல்றார். அந்த சித்தத்திலிருந்து ஐந்து தன்மாத்திரைகள் உருவாகுதாம். இத ஆரா எலக்ட்ரிசிட்டிஸ்னு கூட சொல்லலாம். பஞ்சபூதங்களோட மூலக்கூறுகள் மாதிரி.
ம்
இது சேர்ந்து காரண சரீரம் உருவாகுது. இந்த தன்மாத்திரைகள்ல சத்வ, ரஜஸ், தமஸ்னு மூன்று குணங்கள் இருக்கு.
சரி.
இதிலிருந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து உணர்வுறுப்புகள், கர்மேந்திரியங்கள், ஐந்து செயலுறுப்புகள் தோன்றுது. இந்த பதினஞ்சு தன்மைகள் பிளஸ் மனம் பிளஸ் புத்தி, இது எல்லாம் சேர்ந்து லிங்க சரீரம் அல்லது சூக்ஷ்ம சரீரம் உருவாகுது.
ஓ, சூக்ஷ்ம உடல்.
ஆமா. கடைசியா இந்த தன்மாத்திரைகளோட ஸ்தூல வடிவம் இருக்கே, க்ஷிதி, அப், தேஜஸ், மாருத், ஆகாசம்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, வெளி.
அதேதான். இந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்து நம்மளோட ஸ்தூல சரீரம் உருவாகுது.
ஓ, அப்போ ஆக மொத்தம் அஞ்சு பூதங்கள், பதினஞ்சு சூக்ஷ்ம கூறுகள், அப்புறம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு இருபத்தி நாலு தத்துவங்கள் வருது. இதுக்கும் பைபிளுக்கும் தொடர்பு படுத்துறாரா?
படுத்துறாரு. இந்த இருபத்தி நாலு தத்துவங்களை வெளிப்படுத்தல் நாலு புள்ளி நாலுல வர்ற இருபத்தி நாலு மூப்பர்களோடு அவர் ஒப்பிடுறார்.
ஆச்சரியமா இருக்கே.
அதே மாதிரி பிரபஞ்சத்துல ஏழு மேல் லோகங்கள், பூலோகம் தொடங்கி சத்தியலோகம் வரைக்கும் இருக்கு. அப்புறம் ஏழு கீழ் லோகங்கள், அதாவது பாதாளங்கள்.
பாதாளங்களா?
இத நம்ம முதுகுத்தண்டுல இருக்கிற ஏழு சக்கரங்களோடவும் பைபிள்ல வெளிப்படுத்தல்ல வர்ற ஏழு சபைகளோடவும் அவர் இணைக்கிறாரு. இது ரெண்டும் சேர்ந்து பதினாலு புவனங்கள் இருக்குன்னு சூத்திரம் பதிமூணு சொல்லுது.
நம்மள மறைக்கிறதா சொல்வாங்களே அஞ்சு கோஷங்கள், அது பத்தியும் இதுல வருதா?
வருதே. அன்னமய கோசம் உணவாலானது, பிராணமய கோசம் உயிர் சக்தியாலானது, மனோமய கோசம் மனதாலானது, ஞானமய கோசம் அறிவாலானது, ஆனந்தமய கோசம் பேரின்பத்தாலானது.
ஆமா.
இந்த அஞ்சு உரைகளும் ஆன்மாவ, அதாவது புருஷனை மூடி மறைக்குதுன்னு சூத்திரம் பதினாலு சொல்லுது. உயிலற்ற பொருளிலிருந்து அப்புறம் தாவரம், விலங்கு, மனிதன், தேவதை, சந்நியாசின்னு பரிணாம வளர்ச்சி அடைய அடைய இந்த உரைகள் ஒவ்வொன்னா விலகிட்டே வரும்னு சொல்றாரு.
ம் இது ஒரு பெரிய சிஸ்டம் மாதிரி தெரியுது. இதுல இருந்து விடுபடுறது எப்படின்னு இந்த முதல் அத்தியாயத்திலே சொல்றாரா?
சுருக்கமா சொல்றாரு. அதுக்கு பக்தி வேணும், ஒரு குரு அல்லது வழிகாட்டியோட உதவி தேவை, அப்புறம் அந்த பிரணவ மந்திரமான ஓம் ஒலிய கேட்கணும்.
ஓ, ஒளிய கேக்குறதா?
ஆமா. இதுக்கு யோவான் ஸ்நானகன உதாரணம் சொல்றாரு. அப்படி கேட்டு இரண்டாம் பிறப்பு பக்தி யோகம் அடையணும். அதுக்கப்புறம் மெய் ஞானம், அபரோக்ஷ ஞானம் கிடைக்கும். இதுதான் வழி. சூத்திரம் பதினேழு.
இறுதி இலக்கு என்ன?
இறுதி இலக்கு கைவல்யம், அதாவது பரம்பொருளோட நாம ஒன்னா இருக்கோம் அப்படிங்கிற நம்ம இயல்பான நிலைய உணர்றது. சூத்திரம் பதினெட்டு. இதையும் பைபிள்ல வெளிப்படுத்தல் மூணு புள்ளி இருபத்தி ஒன்னு வரியோட ஒப்பிடுறார்.
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னுடனே கூட உட்காணும்படிக்கு அப்படின்னு வருமே, அதோட.
ஓ, புரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா நிஜமாவே ரொம்ப அடர்த்தியான விஷயங்கள். இப்போ அடுத்ததா அபீஷ்டம்னு ரெண்டாவது அத்தியாயம். அது வந்து இலக்கு பத்தி பேசுது இல்லையா?
ஆமா.
இதுல என்ன முக்கியமா சொல்றார்? இது கொஞ்சம் சுலபமா இருக்குமா?
இது கொஞ்சம் நேரடியாவே இருக்கும். நாம ஏன் விடுதலை அடையணும் அப்படிங்கறத இது விளக்குது. நாம இந்த மாயையோட பிடியில சிக்கிருக்கோம்னு நமக்கு எப்ப புரியுதோ அப்போதான் இதிலிருந்து விடுபடணும், அதாவது கைவல்யம் அடையணுங்கிற ஏக்கம் நமக்கு வரும்.
ம். சூத்திரம் ஒன்று.
விடுதலைனா என்னன்னு சொல்றார்.
நம்ம உண்மையான இயல்புல அந்த ஆத்ம நிலையில நிலைச்சு நிக்கிறது, எல்லா துன்பமும் இல்லாம போறது, அதுதான் விடுதலை. சூத்திரங்கள் ரெண்டு மூணு.
எல்லா துன்பத்துக்கும் காரணம் என்னவா?
அறியாமைதான், அவித்தை. இல்லாத ஒன்னை இருக்குன்னு, உண்மையா இருக்கிற ஒன்னை இல்லைன்னு நம்ப வைக்கிறது தான் இந்த அறியாமை. சூத்திரங்கள் அஞ்சு ஆறு.
ஓ.
இந்த அறியாமை தான் அகங்காரம், பற்றுதல், வெறுப்பு, குருட்டுத்தனமான பிடிவாதம்னு நம்மளோட எல்லா பிரச்சனைகளையும் உருவாக்குது. சூத்திரங்கள் ஏழு பன்னெண்டு.
சரி.
இதிலிருந்து முழுசா விடுபடுறது தான் மனிதனோட உண்மையான நோக்கம். சூத்திரங்கள் பதினாலு பதினஞ்சு.
அப்போ நம்மளோட இயல்பான தன்மை என்னன்னு சொல்றார்.
நம்மளோட இயல்பு வந்து சத் நிலையான இருப்பு, சித் தூய உணர்வு, ஆனந்தம் குறையாத பேரின்பம். இதுதான் நம்ம நேச்சர்.
இதை எப்படி அடையிறது? இதுக்கு ஒரு குருவோட வழிகாட்டுதல் கண்டிப்பா தேவை. அவர் மூலமா தான் நம்ம உண்மையான சுயத்தை நம்ம உணர முடியும். சூத்திரங்கள் பதினாறு இருபத்தொன்னு. எங்கேயும் இறுதிநிலை கைவல்யம் தான், பரம்பொருளோடு ஒன்றிணைதல். சூத்திரம் இருபத்தி ரெண்டு.
சரி, இலக்கு இதுன்னு புரிஞ்சிடுச்சு. அதை அடையிறதுக்கான செயல்முறைகள் என்ன? அதுதானே மூணாவது அத்தியாயம், சாதனம். இதுல தான் பயிற்சி முறைகள்லாம் வருமா?
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியமான அத்தியாயம். நடைமுறைக்கு தேவையான விஷயங்கள் இதுல நிறைய இருக்கு. யக்ஞம் அல்லது தியாகம்னா என்னன்னு முதல்ல விளக்குறார்.
யக்ஞம்னா வேள்வியா?
இல்ல, இங்க அவர் சொல்ற யக்ஞம் வேற. தவம், பொறுமை, ஆஸ்டெரிட்டிஸ், சுவாத்தியாயம், தன்னை பற்றி ஆழ்ந்த படிப்பு, செல்ஃப் ஸ்டடி, பிரம்மநிதானம், ஓம் மேல தியானம் பண்றது. இது மூணும் சேர்ந்ததுதான் உண்மையான யக்ஞம்னு சொல்றார். சூத்திரங்கள் ஒன்னு நாலு.
ஓ.
இதுல முக்கியமா ஓம் தியானம் தான் முக்திக்கு ஒரே வழின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
அந்த ஓமொழிய கேட்கணும்னா அதுக்கு என்ன தகுதிகள் வேணும்னு சொல்றார்?
நாலு விஷயம் சொல்றார். ஸ்ரத்தா, அசைக்க முடியாத நம்பிக்கை, அன்பு, வீரியம், தார்மீக பலம், தைரியம், ஸ்மிருதி, தெய்வீக நினைவு, தன்னை மறக்காமல் இருப்பது, சமாதி, ஆழ்நிலை தியானம், கான்சன்ட்ரேஷன். சூத்திரம் ஃபைவ்.
இதுல எது முக்கியம்?
ஸ்ரத்தா, அதாவது இதயத்தோட இயல்பான அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. சூத்திரம் சிக்ஸ்.
அந்த வீரியம், அதாவது தைரியம் எப்படி வரும்?
அதுக்கு ஒரு உண்மையான குரு மேல ஸ்ரத்தா வச்சு அவர் சொல்ற வழிகாட்டுதல சரியா பின்பற்றணும். சூத்திரங்கள் செவன் எயிட். இதுல உண்மையான குரு சத் யாரு?
போலியானவங்க அசத் யாருன்னு கூட விளக்குறார். குரு சிஷ்ய உறவு எப்படி இருக்கணும்னு சொல்றார்.
இந்த வீரியத்தை நாம எப்படி வளர்த்துக்க முடியும்? யமம் நியமம் பத்தி இங்க தான் வருதா?
ஆமா, இங்கதான். யமம் தீங்கு செய்யாமை, உண்மை பேசுதல், திருடாமை, பிரம்மச்சரியம், பேராசை இல்லாமை மற்றும் நியமம் உடல் மன தூய்மை, மன நிறைவு, ஆன்மீக ஒழுக்கம். இது ரெண்டையும் கடைபிடிக்கிறது மூலமா தான் வீரியத்தை பலப்படுத்த முடியும். சூத்திரங்கள் நைன் லெவன்.
இதுல நியமம் பத்தி குறிப்பா தூய்மை பத்தி ரொம்ப விரிவா பேசுவார்னு சொன்னீங்களே.
ஆமா, அதுல இயற்கை வாழ்க்கை முறை பத்தி ரொம்ப ஆழமா பேசுறார்.
சுவாரஸ்யமா இருக்குமே. உதாரணமா உணவு பத்தி என்ன சொல்றார்?
மனுஷனோட பல் அமைப்பு, நம்ம குடலோட நீளம், ஒரு உணவை பார்க்கும்போது நம்ம புலன்கள் எப்படி இயல்பா எதிர்வினையாற்றுது, இதெல்லாம் வச்சு பார்த்தா மனுஷன் இயற்கையாவே பழங்கள், காய்கறிகள், கொட்டைகள், கிழங்குகள், பால், தண்ணீர் இதெல்லாம் சாப்பிடுற ஒரு ஜீவன்தான், ஃப்ரூட்டேரியன் மாதிரி அப்படின்னு ரொம்ப உறுதியா வாதிடுறார்.
ம் பைபிள்ல கூட இதுக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொன்னாரே.
ஆமா, ஆதியாகமம் ஒன்னு டாட் இருபத்தி ஒன்பது வரிய மேற்கோள் காட்டுறார். பூமியெங்கும் விதை தரும் செடிகளையும் உங்களுக்கு ஆகாரமாக கொடுத்தேன் அப்படின்னு வருமே அத.
சரி.
மாமிசம் சாப்பிடுறது, அதிக காரம், மசாலா இதெல்லாம் இயற்கைக்கு மாறானது. அது நோய்களை கொண்டு வரும், தேவையில்லாத உணர்ச்சிகளை தூண்டும், குறிப்பா பாலியல் உணர்வுகளை சமநிலையற்றதாக்கும் கூட எச்சரிக்கிறார்.
உணவு மட்டும்தானா? வேற என்ன இயற்கை வாழ்முறைகள் பத்தி சொல்றார்?
நாம வசிக்கிற இடம் பத்தியும் சொல்றார். ரொம்ப நெரிசலான, சரியா காற்றோட்டம் இல்லாத இடங்கள்லாம் இயற்கைக்கு எதிரானது. முடிஞ்ச வரைக்கும் திறந்த வெளி, இயற்கையோட ஒன்றி வாழ்றதுதான் நல்லதுங்கிறார்.
நட்பு பத்தி கூட சொன்னீங்களே.
ஆமா, சத் சங்கம்னு சொல்றோமே, நல்ல எண்ணங்கள், நல்ல குணம் உள்ளவங்க சத். ஒருத்தர ஒருத்தர் இயற்கையாவே ஈர்ப்பாங்க, அவங்க நட்பு நல்லது. எதிர்மறையான ஆட்கள் அசத் கிட்ட இருந்து விலகி இருக்கணும்.
சரி.
அப்புறம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எட்டு விதமான கட்டுகள் இருக்குதான். வெறுப்பு, அவமானம், பயம், துக்கம், மத்தவங்கள குறை சொல்றது, இனப்பாகுபாடு, குலப்பெருமை, கர்வம். இதையெல்லாம் உடைச்சு எரிஞ்சா இதயம் வந்து ரொம்ப பெருந்தன்மை அடையும்னு சொல்றார். சூத்திரங்கள் பனிரெண்டு பதினாலு.
இதெல்லாம் செஞ்சா என்ன தகுதி நமக்கு கிடைக்கும்?
இந்த அடிப்படையான ஒழுக்கமும் தூய்மையும் நமக்குள்ள வந்த பிறகுதான் ஒருத்தர் ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் இதையெல்லாம் முறையா பழகறதுக்கு தகுதியானவரா மாறுறார். சூத்திரங்கள் பதினஞ்சுல இருந்து பதினெட்டு.
ஓ, இது வெறும் முதல் படி மாதிரி தானா?
ஆமா, ஆசனம்னா உடலை ஒரு நிலையான வசதியான பொசிஷன்ல வச்சுக்கிறது. பிராணாயாமம்னா மூச்சு காற்ற கட்டுப்படுத்தி பிராணசக்திய ஆள்றது. பிரத்யாகாரம்னா புலன்களை வெளி விஷயங்கள்ல ஓட விடாம உள்நோக்கி திருப்புறது.
இதுல பிராணாயாமத்தோட முக்கியத்துவத்தை அவர் ரொம்ப வலியுறுத்துவார்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, பிராணாயாமம்ங்கிறது வெறும் மூச்சு பயிற்சி மட்டும் இல்ல, அது நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லாத தானியங்கி நரம்பு மண்டலத்தை கூட கட்டுப்படுத்த உதவுமா.
அப்படியா?
அதனால உடம்புல ஏற்படுற சிதைவு குறையும், மரணத்தையே கூட கட்டுப்படுத்த முடியும் மகாநித்ரான்னு சொல்றாரு. இதனால ஒரே பிறவியில நம்ம கர்மாவை முழுசா அனுபவிச்சு முடிக்கிறதுக்கு இது உதவும்னு சொல்றாரு.
இதுக்கு பைபிளிலிருந்தும் மேற்கோள் காட்டுறாரா?
அப்படின்னு ஒன் கொரிந்தியர் பதினஞ்சு புள்ளி முப்பத்தொன்னுல பவுல் சொல்றதையும், வெளிப்படுத்தல் ரெண்டு பத்து பதினொன்னுல வர்ற இரண்டாம் மரணம் பற்றிய குறிப்பையும் இதோட ஒப்பிடுறார். இது வந்து ஆன்மீக ரீதியா பழைய சுபாவத்துக்கு இறந்து புதுசா பிறக்கிற நிலைய குறிக்குதுன்னு அவர் விளக்குறார்.
அப்போ பிரத்யாகாரம்னா என்ன? ஆசனம் ஏன் முக்கியம்?
பிரத்யாகாரம்னா நம்ம புலன்கள் வழியா வெளியில தேடுறோம் இல்லையா சந்தோஷத்தை, அதை நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள திருப்புறது. அப்போதான் உண்மையான திருப்தி கிடைக்கும்.
சரி.
ஆசனம் எதுக்குன்னா உடம்பு அமைதியா இனிமையா ஒரு நிலையில இருந்தாதான் மனசும் அலையாம நிக்கும். அப்போதான் தெளிவா சிந்திக்க முடியும், தியானம் நல்லா கைகூடும்.
இந்த ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம் இந்த பயிற்சிகளோட விளைவு என்னவா இருக்கும்?
இதையெல்லாம் சரியா செய்யும்போது ஸ்மிருதி, அதாவது தன்னை உணர்தல், உண்மை நினைவு ஏற்படும். அப்போ படைப்போட ரகசியங்கள் புரிய ஆரம்பிக்கும்.
சூத்திரம் பத்தொன்பது.
ம் சமாதி நிலை, அதாவது ஆழ்நிலை தியானம் கைகூடும்.
அப்புறம்
அப்போ பிரபஞ்ச உணர்வோட இணைய முடியும்.
ம், அதுக்கப்புறம்
சூத்திரம் இருபது. அதுக்கப்புறம் சம்யமம், அதாவது குறிப்பிட்ட ஒரு மையத்துல மனதை நல்லா குவிக்கிறது. இது மூலமா அந்த ஓம் மொழிய கேட்க முடியும். பக்தி யோகம்னு சொல்ற ஞான ஸ்நானம் அல்லது இரண்டாம் பிறப்பு நடக்கும். சூட்சும உலகமான புவர் லோகத்துக்குள்ள நுழைய முடியும். தேவத நிலைய கூட அடையலாம். சூத்திரங்கள் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு.
இதுல இதயத்தோட நிலைகள், சாதிகள், யுகங்கள்னு எல்லாத்தையும் தொடர்பு படுத்துவாரு. அது எப்படி வருது?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான பகுதி. இதயத்தோட, அதாவது சித்தத்தோட ஐந்து நிலைகளை அவர் சொல்றார். இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட ஆன்மீக முன்னேற்றத்தை மட்டும் குறிக்கல.
ஓ,
இது ஒட்டுமொத்த சமூகத்தோட நிலையையும், சாதிங்கிறத பிறப்பால இல்லாம குணத்தால, ஒருத்தரோட நிலையால பாக்குறார். அப்புறம் யுகங்களோட தன்மையும் இணைச்சு பேசுது. சூத்திரங்கள் இருபத்தி மூணு முப்பது.
சொல்லுங்க, எப்படி?
முதல் நிலை இருண்ட இதயம், டார்க் அண்ட் ஹார்ட். இது வந்து சூத்திர நிலை. இது கலியுகத்தோட பொருந்தது. இங்க கவனம் முழுக்க ஸ்தூல பொருட்கள் மேலதான் இருக்கும்.
சரி.
ரெண்டாவது ரெண்டாவது உந்தப்பட்ட இதயம், ப்ரொபெல்ட் ஹார்ட். இது க்ஷத்ரிய நிலை. இது யுக சந்தி காலம் மாதிரி. மனசுல சந்தேகம் வரும், உண்மைய தேட ஆரம்பிப்பாங்க. குருவோட தேவை இங்கதான் வரும். ஞான ஸ்நானம் இங்கதான் ஆரம்பிக்கும்.
மூணாவது?
மூணாவது நிலையான இதயம், ஸ்டெடி ஹார்ட்.
இது த்விஜன், அதாவது இருபிறப்பாளன் நிலை. இது துவாபர யுகத்தோட பொருந்துது. இவங்க சூக்ஷ்ம சக்திகளை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. புவர்லோகவாசிகள் இவங்க.
நாலாவது?
நாலாவது அர்ப்பணிக்கப்பட்ட இதயம், டிவோட்டட் ஹார்ட். இது விப்ரன் நிலை. இது திரேதா யுகத்தோட பொருந்துது. இவங்க தெய்வீக காந்த சக்திய, அதாவது சித்தத்தை, மாயைய புரிஞ்சுப்பாங்க. ஸ்வர்லோக வாசிகள்.
கடைசியா அஞ்சாவது?
அஞ்சாவது தூய்மையான இதயம், கிளீன் ஹார்ட். இதுதான் பிராமணன் நிலை. இது சத்தியயுகத்தோட பொருந்துது. இவங்க பிரம்மத்தையே உணர்ற நிலைக்கு போவாங்க, மகர்லோகவாசிகள்.
இதுக்கு மேலேயும் போக முடியுமா?
முடியும். அதுதான் மாயையை கடந்து போற பாதை. ஆன்மாவை, அதாவது கிரைஸ்ட் கான்ஷியஸ்னஸ் அல்லது கூடஸ்த சைத்தன்யத்தை முழுசா உணரும்போது ஜனலோகம் அடையலாம். அப்போ கடவுளின் குமாரன் அல்லது ஜீவன் முக்தன் ஆக முடியும்.
அதுக்கப்புறம்?
அப்புறம் தபோலோகம். அங்க பரிசுத்த ஆவியில தன்னை கரைச்சுக்கலாம். கடைசியா சத்தியலோகம். அங்க பிதாவோட, அதாவது பரம்பொருளோட ஒன்னாயிடலாம். அதுதான் கைவல்யம், சூத்திரங்கள் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு. இதுக்கும் யோவான் வெளிப்படுத்தல் வசனங்களை அவர் இணைக்கிறார்.
அடேங்கப்பா, ரொம்பவே விரிவான ஒரு வரைபடம் கொடுத்திருக்காரு. சரி, கடைசியா அந்த நாலாவது அத்தியாயம் விபூதயா. இது வந்து வெளிப்பாடுகள் அல்லது சித்திகள் பத்தி பேசுது இல்லையா?
ஆமா. இதுல என்ன சொல்றாருன்னா, மூணாவது அத்தியாயத்துல சொன்ன சாதனைகளை எல்லாம் சரியா செய்யும்போது என்னென்ன அனுபவங்கள் கிடைக்கும், என்னென்ன திறன்கள், அதாவது சித்திகள் வெளிப்படும்னு சொல்றாரு.
எப்படி?
இயற்கை வாழ்வு முறை, தவம், ஓம் தியானம், இது மூலமா நம்ம மூன்று உடல்களையும், ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் மின்சாரம் மாதிரி, காரண உடல் காந்தம் மாதிரி, இதயம் சார்ந்தது, தூய்மைப்படுத்தினா இந்த சித்திகள் தானா வரும். சூத்திரம் ஒன்னு முதல் மூணு வரைக்கும். இதுக்கு குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம்.
ஓம் மந்திரம் பத்தி இதுல என்ன சொல்றார்?
அந்த மந்திரம்தான், அதாவது ஓம், அந்த தெய்வீக ஒலிய கேட்க வைக்கும். சூத்திரம் நாலு. ஒரு சாதகனோட முன்னேற்றத்துக்கு ஏத்த மாதிரி அந்த கேக்குற ஒலியோட தன்மையும் மாறுபடும்னு சொல்றாரு.
சரி, சீடர்களோட நிலைகள் பத்தி இதுல விரிவா இருக்கா?
இருக்கு. மூணு நிலை சொல்றார். பிரவர்த்தகன், குரு மேல அன்பு வச்சு ஆரம்பிக்கிறவர். சாதகன், யமம் நியமமெல்லாம் கடைபிடிச்சு உண்மையான சீடனா மாறுறவர். சித்தன், ஓம் ஒலியை கேட்டு ஞான ஸ்நானம் பெற்று நிபுணத்துவம் அடைஞ்சவர். சூத்திரங்கள் ஆறு எட்டு.
சித்தன் நிலையை அடைஞ்சா என்ன நடக்கும்?
சித்தன் நிலையில அந்த ஏழு முதுகெலும்பு மையங்கள்லயும் பாதாளங்கள் சபைகள் ஆன்மாவை காண முடியுமா? ஏழு ரிஷிகள் அல்லது தேவதூதர்களை உணர முடியுமா? சூத்திரம் ஒன்பது.
ஓ.
அவன் சூக்ஷ்ம உலகமான சுவர்லோகத்துக்குள்ள நுழைஞ்சு தன்னோட சூக்ஷ்ம வடிவத்தை பார்க்க முடியும்னு இத வெளிப்படுத்தலில் வர்ற அந்த ஏழு முத்திரைகள் போட்ட புத்தகத்தோட அவர் ஒப்பிடுறார்.
அதுக்கு அடுத்த நிலை இருக்கா?
இருக்கு. காரண உலகமான மகர்லோகத்துக்குள்ள நுழைவான். அங்க படைப்போட ஆதி எண்ணங்களான நாலு மனுக்களை, வார்த்தை, காலம், இடம், அணு, கடந்து போவான். சூத்திரம் பத்து.
சரி.
அந்த மகர்லோகத்தையும் தாண்டி போகும்போது அவன் கடவுளின் குமாரனாகிறான். மாயையை முழுசா ஜெயிக்கிறான். அப்போதான் அஷ்டம சித்திகள்னு சொல்றோமே.
அனிமா, மஹிமா.
ஆமா, அனிமா, மஹிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, வசித்வம், பிராகாமியம், ஈசித்வம். இந்த எட்டு சித்திகளும் அவனுக்கு இயல்பா வெளிப்படும். சூத்திரம் பதினொன்னு. இதை யோவான் பதினாலு பன்னெண்டு வசனத்தோட ஒப்பிடுறார். நான் செய்கிற கிரியைகளையும் அவனும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் அப்படின்னு வருமே அதோட.
கடைசியில் இறுதி நிலை என்ன?
இறுதி நிலை எப்பவும் போல கைவல்யம்தான். பரம ஆன்மாவான பரம்பொருளோட தன்னுடைய சுயத்தை முழுமையா உணர்ந்து அதோட இரண்டர கலந்து எந்த பேதமும் இல்லாம ஒன்றிணைந்திருப்பது. சூத்திரம் பன்னெண்டு. இதையும் வெளிப்படுத்தல் மூணு பத்தொன்பது வரியோட என்னுடைய சிங்காசனத்தில் என்னுடனே கூட உட்காரும்படிக்கு அவர் இணைக்கிறார்.
ஆக இந்த நூலை நாம இப்போ ஓரளவுக்கு விரிவாகவே அலசிட்டோம். இத மொத்தமா பார்க்கும்போது சில முக்கியமான விஷயங்கள் நல்லா பளிச்சுன்னு தெரியுது.
ஆமா.
ஒன்னு, எல்லா மதங்களுக்கும் பின்னால ஒரு பொதுவான ஆன்மீக உண்மை இருக்கு அப்படிங்கிற வாதம்.
ம் அது முக்கியமானது.
கீடு. அது நம்ம காலத்தை பத்தியும் மனித அறிவோட வளர்ச்சியை பத்தியும் ஒரு முற்றிலும் புது பார்வையே தருது.
சரிதான். மூணாவது, படைப்பு ஆரம்பிச்சதுல இருந்து கைவல்யம் அடையிற வரைக்கும் ரொம்ப கட்டமைக்கப்பட்ட படிப்படியான ஒரு வரைபடத்தை கொடுக்கறாரு.
ஆமா, ஒரு ரோட் மேப் மாதிரி.
நாலாவது, இது எல்லாத்துக்கும் மையமா இருக்கிறது யோக பயிற்சிகள், குருவோட வழிகாட்டுதல், அப்புறம் முக்கியமா அந்த ஓம் ஒலி. நான் சொல்றது சரிதானே?
மிகச்சரியா தொகுத்தீங்க.
இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம சொல்லணும். பரமஹம்ச யோகானந்தர் வந்து இந்த போதனைகளை மேற்கத்திய உலகுக்கு கொண்டு போனதுல ஒரு மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
அவரோட ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகம் மூலமா தான் ஸ்ரீ யுக்தேஸ்வர் பத்தி நிறைய பேருக்கு இன்னைக்கு தெரிய வந்தது.
ஆமாம், அதுவும் உண்மைதான். சரி, இந்த ஆழமான அலசலோட இறுதியில உன்னிங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
கேளுங்க.
ஸ்ரீ யுக்தேஸ்வரோட யுக கணக்குப்படி நாம இப்போ ஏறு வரிசை துவாபர யுகத்துல இருக்கோம்னு பார்த்தோம். அதாவது சூக்ஷ்ம சக்திகளை, அந்த மின்சாரங்களை புரிஞ்சுக்கிற யுகம். இதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க? தனிப்பட்ட முறையிலயும் சரி, மனித குலமாவும் சரி, நாம இன்னும் திறக்காத, நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மறைந்திருக்கும் ஆற்றல்கள் என்னவா இருக்கலாம்? இந்த யுக அமைப்பு பத்தின புரிதல் உங்களோட சொந்த திறன்கள் மேல நீங்க வச்சிருக்கிற பார்வையையும் உலகோதோட எதிர்காலத்தை பத்தியும் உங்க சிந்தனையை எப்படி மாத்தக்கூடும்? இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.